Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் தசைகள் கும்மென்று முறுக்கேற 15 சூப்பர் டிப்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கஜினி படத்தில் நடிகர் சூர்யா சிக்ஸ் பேக் உடம்பில் தசைகளை முறுக்கி கொண்டு வந்ததை தொடர்ந்து பலரும் அதே போல திரை வாழ்க்கையிலும் இயல்பு வாழ்க்கையிலும் வலம் வந்தார்கள். சிலர் இந்த அளவுக்கு உடம்பை முறுக்கேற்ற முடியுமா என்று வியக்கின்றனர். தசைகளை முறுக்கேற்றுவது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான் என்றாலும் அது கண்டிப்பாக முடியும். சரியான உணவு பழக்கங்கள் மற்றும் உடற்பயிற்சிகள் மூலமாக இதை நாம் சாதிக்க முடியும். ஆனால் ஓரிரு நாட்களிலோ அல்லது ஓரிரு வாரங்களிலோ இது சாத்தியமில்லை. இதற்கு பொறுமை மிகவும் முக்கியம். ஓகே, இந்த வீடியோவில் இப்போது தசைகளை கும்மென்று முறுக்கேற்ற 15 அருமையான வழிகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். தசைகள் முறுக்கேற அதிகமான கலோரிகளை உடம்பில் ஏற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கேற்ற உணவுகளை சாப்பிட வேண்டும். ஆனால் இதன் மூலமாக உடம்பில் கொழுப்பு ஏறிவிடக்கூடாது. இது தொடர்பாக ஒரு நல்ல ஆலோசகரிடம் கலந்து ஆலோசித்துக் கொள்வது நல்லது. ஒன்றுக்கு மேற்பட்ட தசை தொகுப்பு அல்லது இணைப்புகளுக்கு தேவையான உடற்பயிற்சிகள் தான் கலப்பு உடற்பயிற்சி எனப்படும். இது போன்ற கலப்பு உடற்பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வருவதன் மூலமாக தசைகளை முறுக்கேற்ற முடியும். காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் உடற்பயிற்சிகளை செய்வதால் தசைகள் மேலும் மேலும் முறுக்கேறும். நீங்கள் சாப்பிடும் உணவு தசைகளை முறுக்கேற்றுவதற்கு மட்டுமல்ல, சரியான செரிமானத்திற்கும் அது அவசியம். எனவே அதிகமான உணவு எடுத்துக்கொள்வது நல்லது. மாங்கு மாங்கென்று உடற்பயிற்சி செய்யும் போது ஏராளமான வியர்வை உடம்பிலிருந்து வெளியேறிவிடும். எனவே தினமும் நிறைய தண்ணீரை குடித்துக்கொண்டே இருக்க வேண்டும். உடற்பயிற்சி செய்யும் போது கூட 10 முதல் 20 நிமிடங்களுக்கு ஒரு முறை நீர் அருந்த வேண்டும். கால்களை மடக்கி தரையில் உட்கார்ந்து எழுந்திருக்கும் முறைக்குத்தான் ஸ்குவாட் என்று பெயர். அரைகுறையாக இதை செய்யக்கூடாது. அப்படி செய்தால் முழங்கால் பிரச்சனைகள் வரலாம். உடற்பயிற்சியின் ஒரு பகுதியாக வெயிட் போடுதலையும் தவறாமல் செய்ய வேண்டும். தசைகள் முறுக்கேற இது மிகவும் அவசியமானது. தசைகளை முறுக்கேற்றுவதற்காக கடுமையான உடற்பயிற்சிகளை செய்வதால் நம் உடம்புக்கு அதிகமான புரதச்சத்து தேவைப்படுகிறது. அந்த புரதங்கள் பல அமினோ அமிலங்களாக பிரிக்கப்பட்டு தசைகளுக்கு வலுவூட்டுகின்றன. வெயிட் லிஃப்டிங் உட்பட அனைத்து உடற்பயிற்சிகளையும் சரியான முறையில் செய்து வந்தால்தான் தசைகள் நன்றாக முறுக்கேறும். ஒவ்வொரு உடற்பயிற்சிக்கு பின்னரும் நன்றாக சாப்பிட வேண்டும். கார்போஹைட்ரேட் மற்றும் புரதம் அதிகமுள்ள உணவுகள் தசைகள் முறுக்கேற உதவி செய்யும். தினமும் குறைந்தது 8 மணி நேரம் தூங்குவது நல்லது. நன்றாக உடற்பயிற்சி செய்தால் தானாகவே தூக்கம் நன்றாக வரும். தசைகள் முறுக்கேற நிறைய முட்டைகளை சாப்பிட வேண்டும். அதிலும் இரும்பு சத்து அதிகமுள்ள மாட்டிறைச்சிகளை உண்பது நல்லது. ஆரோக்கியமான கொழுப்பு சத்து மிக்க மீன் மற்றும் கொட்டை வகை உணவுகளை நிறைய சாப்பிடலாம். அவை தசைகளை நன்றாக முறுக்கேற்றும். ஒவ்வொரு உடற்பயிற்சியின் போதும் cardio வை சேர்த்துக்கொள்வது தசைகள் முறுக்கேற்றுவதற்கு மிக மிக நல்லது. ஏற்கனவே கூறியது போல ஒரு சில நாட்களிலேயே நாம் சிக்ஸ் பேக் உடலை பெற்றுவிட முடியாது. ஒவ்வொரு பயிற்சியையும் நிதானமாக செய்து வந்தால்தான் தசைகள் முறுக்கேறி கும்மென்று இருக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புகிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் பயனுள்ள பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.